வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சிம்ம லக்னத்தில் பிறந்து துலாம் ராசியில் சஞ்சரிக்கும் நீங்கள் ஒரு சூரியனைப் போன்ற கம்பீரத்தையும் சுக்கிரனைப் போன்ற மென்மையையும் ஒரு சேர கொண்டவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்கள் லக்னாதிபதி சூரியன் என்பதால் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் ஒரு தனி மரியாதை எங்கு சென்றாலும் தானாகவே கிடைக்கும். அதே சமயம் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் என்பதால் எதையும் அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்ய வேண்டும் என்று விரும்புவீர்கள்.
நீங்கள் இயற்கையிலேயே தலைமை பண்பு கொண்டவர் என்பதால் மற்றவர்களை வழிநடத்துவதில் உங்களுக்கு தனித்திறமை உண்டு. அநியாயத்தைக் கண்டால் பொங்கி எழுவீர்கள். ஆனால் அதை தர்மத்தின் வழி நின்று தீர்க்கவே முயற்சி செய்வீர்கள். உங்கள் தோற்றம் மற்றவர்களை கவரும் வகையில் வசீகரமாகவும் அதே சமயம் ஒரு அதிகார தோரணையோடும் இருக்கும் என்பதால் உங்களை யாராலும் எளிதில் புறக்கணிக்க முடியாது. எதற்கெடுத்தாலும் சுயமாக சிந்தித்து முடிவெடுக்கும் உங்கள் குணம் உங்களை சமூகத்தில் ஒரு உயர்ந்த நிலையில் வைத்திருக்கும். மற்றவர்களின் கருத்துகளுக்கு செவிசாய்த்தாலும் இறுதி முடிவை எப்போதும் நீங்களே எடுப்பீர்கள். உங்களின் தன்னம்பிக்கை என்பது உங்களின் மிகப்பெரிய பலம். அதுவே உங்களை சவாலான நேரங்களில் கைதூக்கிவிடும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. பொதுவாக நீங்கள் ஒரு ராஜயோக வாழ்க்கையை வாழ்வதற்கான அத்தனை தகுதிகளையும் பிறப்பிலேயே பெற்றுள்ளீர்கள். உங்களின் ஆளுமை திறமை உங்களை சுற்றியுள்ளவர்களை எப்போதும் ஆச்சரியப்பட வைக்கும். உங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் ஒரு சிங்கத்தைப் போல அனைவரையும் பாதுகாக்கும் தலைவனாக இருப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உங்கள் சொற்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள். உங்கள் வீட்டில் ஒரு கௌரவமான சூழல் நிலவ வேண்டும் என்பதில் நீங்கள் மிகவும் உறுதியாக இருப்பீர்கள். அதே சமயம் உங்கள் வாழ்க்கை துணையிடம் மிகவும் கனிவாகவும் அன்பாகவும் நடந்து கொள்வீர்கள். Thulaam ராசி என்பதால் குடும்பத்தில் ஏற்படும் சிறு சிறு பிரச்சனைகளை தந்திரமாகவும் அதே சமயம் நீதியுடனும் கையாண்டு அமைதியை நிலைநாட்டுவீர்கள். உங்களின் பெற்றோர் மீது உங்களுக்கு அளவற்ற பற்று இருக்கும். உடன் பிறந்தவர்களுடன் சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் நீங்கள்தான் முதல் ஆளாக ஓடிப்போய் நிற்பீர்கள். உங்கள் வீடு எப்போதும் ஆடம்பரமாகவும் கலைநயமிக்க பொருட்களால் அலங்கரிக்கப்பட்டும் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். விருந்தினர்களை உபசரிப்பதில் உங்களுக்கு தனி ஆர்வம் உண்டு. குடும்ப கௌரவத்திற்காக நீங்கள் எவ்வளவு பெரிய தியாகத்தையும் செய்ய தயங்க மாட்டீர்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக திகழ்வீர்கள். குடும்பத்தின் பொருளாதார தேவைகளை உடனுக்குடன் பூர்த்தி செய்வதில் நீங்கள் மிகவும் வல்லவர். அதே சமயம் குடும்பத்தினரின் சுதந்திரத்தில் நீங்கள் தலையிட மாட்டீர்கள். உறவினர்கள் மத்தியில் உங்களின் சொல்லுக்கு ஒரு தனி செல்வாக்கு இருக்கும் என்பதால் அனைவரும் உங்களை ஒரு முக்கிய ஆலோசகராக பார்ப்பார்கள். வியாபாரத்தை பொறுத்தவரை நீங்கள் ஒரு சிறந்த நிர்வாகியாகவும் தந்திரமான முடிவுகளை எடுப்பவராகவும் இருப்பீர்கள். உங்கள் லக்னத்தின் ஆளுமையும் ராசியின் சமநிலையும் வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும். குறிப்பாக தங்கம், ஆபரணங்கள், ஆடம்பர பொருட்கள் அல்லது கலைத்துறை சார்ந்த வியாபாரங்களில் நீங்கள் ஈடுபட்டால் உலக அளவில் புகழ் பெற வாய்ப்பு உண்டு. மற்றவர்களுடன் கூட்டுத் தொழில் செய்யும்போது நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பீர்கள். உங்கள் கட்டுப்பாட்டில் வியாபாரம் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். வாடிக்கையாளர்களிடம் நீங்கள் பழகும் விதம் மிகவும் கம்பீரமாகவும் அதே சமயம் நாசூக்காகவும் இருக்கும் என்பதால் உங்கள் தொழிலில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை நிலையாக இருக்கும். புதிய முதலீடுகளை செய்யும்போது நீங்கள் அதன் லாப நஷ்டங்களை நன்கு ஆராய்ந்து பின்பே இறங்குவீர்கள் என்பதால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு மிக குறைவு. அரசாங்க ரீதியான உதவிகள் உங்கள் தொழிலுக்கு மிக எளிதாக கிடைக்கும். அதேபோல பெரிய மனிதர்களின் தொடர்புகள் உங்கள் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும். தொழிலில் ஏற்படும் போட்டிகளை நீங்கள் ஒருபோதும் கண்டு அஞ்சமாட்டீர்கள். மாறாக உங்கள் தனித்துவமான யுக்திகளால் அவர்களை வென்று காட்டுவீர்கள்.
கடின உழைப்பை விட புத்திசாலித்தனமான உழைப்பே உங்களை ஒரு சிறந்த தொழிலதிபராக மாற்றும் என்பதால் நீங்கள் எப்போதும் திட்டமிட்டே செயல்படுவீர்கள். எப்போதாவது நஷ்டம் ஏற்பட்டாலும் உங்கள் தன்னம்பிக்கையால் மீண்டும் புதிய உத்வேகத்துடன் எழுந்து நிற்பீர்கள். உத்தியோகத்தில் நீங்கள் எப்போதும் ஒரு தனித்துவமான முத்திரையை பதிக்க விரும்புவீர்கள். அலுவலகத்தில் நீங்கள் ஒரு சாதாரண பணியாளராக இருந்தாலும் உங்கள் ஆளுமை உங்களை ஒரு அதிகாரியைப் போலவே காட்டும். மேலதிகாரிகளிடம் நீங்கள் மிகவும் நேர்மையாகவும் அதே சமயம் தன்மானத்துடனும் நடந்து கொள்வீர்கள். உங்கள் திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் அங்கிருக்க விரும்ப மாட்டீர்கள். நிர்வாகத்துறை, காவல்துறை அல்லது நீதித்துறையில் நீங்கள் இருந்தால் உங்கள் நேர்மை மற்றும் கண்டிப்பான குணத்தால் பல சாதனைகளை செய்வீர்கள். உங்கள் கீழ் வேலை செய்பவர்களிடம் நீங்கள் மிகவும் அன்பாகவும் அதே சமயம் வேலையில் கராராகவும் இருப்பீர்கள் என்பதால் அலுவலக பணிகள் மிக சரியாக முடியும். உத்தியோக உயர்வு மற்றும் அதிகார பதவிகள் உங்களை தேடி வரும். உங்கள் பேச்சுக்கு அலுவலகத்தில் ஒரு தனி செல்வாக்கு இருக்கும் என்பதால் முக்கிய முடிவுகளை எடுக்க மேலதிகாரிகள் உங்களை நாடுவார்கள். வேலையில் ஏற்படும் சவால்களை நீங்கள் ஒரு விளையாட்டு போன எதிர்கொண்டு வெற்றி பெறுவீர்கள். உங்களின் சுறுசுறுப்பு மற்றவர்களுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். அலுவலக அரசியலில் நீங்கள் ஈடுபட மாட்டீர்கள் என்றாலும் உங்களை எதிர்ப்பவர்களை தகுந்த நேரத்தில் வீழ்த்தும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. உங்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைப்பதில் சில தடைகள் வந்தாலும் இறுதியில் வெற்றி உங்கள் பக்கமே இருக்கும். உத்தியோகம் காரணமாக நீங்கள் சமூகத்தில் ஒரு பெரிய அந்தஸ்தை பெறுவீர்கள்.
பொருளாதார ரீதியாக உங்கள் வாழ்க்கை எப்போதும் ஒரு மேன்மையான நிலையில் இருக்கும். பணப்புழக்கம் உங்களுக்கு தடையின்றி வருவதற்கு உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் அருள் புரிவார். நீங்கள் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ விரும்புவீர்கள் என்பதால் விலையுயர்ந்த வாகனங்கள் மற்றும் நவீன உபகரணங்களை வாங்குவதற்காக அதிக பணம் செலவு செய்வீர்கள். சேமிப்பு விஷயத்தில் நீங்கள் ஒரு தெளிவான திட்டத்தை கொண்டிருப்பீர்கள். அதே சமயம் மற்றவர்களுக்கு வாரி வழங்கும் வள்ளலாகவும் இருப்பீர்கள். நிலம், வீடு மற்றும் சொத்துக்கள் வாங்குவதில் உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். உங்கள் பெயரில் பல அசையாச் சொத்துக்கள் சேரும் யோகம் உங்களுக்கு உண்டு. மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும்போது மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் உங்கள் கௌரவத்தை பார்த்து பலர் பணம் வாங்கிவிட்டு திரும்பத் தர தயங்கலாம். உங்கள் வாழ்வின் மத்திய பகுதியில் நீங்கள் மிகப்பெரிய செல்வத்தை சேர்ப்பீர்கள். அது உங்கள் எதிர்காலத்தை பாதுகாப்பானதாக மாற்றும். அதிர்ஷ்டத்தின் மூலம் உங்களுக்கு பணம் கிடைக்கும் வாய்ப்புகள் இருந்தாலும் உங்கள் சொந்த உழைப்பால் வரும் பணத்தையே நீங்கள் அதிகம் மதிப்பீர்கள். பணத்தை மேலாண்மை செய்வதில் நீங்கள் ஒரு சிறந்த திறமைசாலி என்பதால் உங்கள் குடும்பம் எப்போதும் ஒரு செழிப்பான நிலையிலேயே இருக்கும். பொருளாதார பிரச்சனைகள் வந்தாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் உங்கள் கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வீர்கள். இறுதியில் நீங்கள் ஒரு பெரும் செல்வந்தராகவே சமுதாயத்தில் அறியப்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் நீங்கள் உங்கள் இதயம் மற்றும் முதுகெலும்பு சார்ந்த பகுதிகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சிம்ம லக்னம் என்பதால் உடலில் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். கோபம் மற்றும் படபடப்பை தவிர்ப்பது உங்கள் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்க உதவும். சரியான நேரத்திற்கு உணவு உட்கொள்வது உங்கள் ஜீரண மண்டலத்தை பாதுகாக்கும். உங்கள் ராசி துலாம் என்பதால் சிறுநீரகம் மற்றும் தோல் சம்பந்தமான உபாதைகள் வராமல் இருக்க அதிக அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும் மற்றும் இயற்கை பானங்களை அருந்த வேண்டும்.
தூக்கமின்மை பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு என்பதால் இரவு நேரங்களில் மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது அவசியம். தியானம் மற்றும் யோகா செய்வது உங்கள் மன வலிமையை கூட்டும். கண்களில் எரிச்சல் அல்லது பார்வை குறைபாடுகள் தோன்றலாம் என்பதால் அவ்வப்போது மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லது. அதிகப்படியான வேலைப்பழு காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். அந்த நேரத்தில் ஓய்வு எடுப்பது மிக முக்கியம். உணவில் காரம் மற்றும் எண்ணெயை குறைத்துக் கொள்வது உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நடைப்பயிற்சி செய்வதை உங்கள் வழக்கமாக்கிக் கொண்டால் நீங்கள் என்றும் இளமையுடனும் தெம்புடனும் இருக்கலாம். உங்கள் மன உறுதிதான் உங்கள் நோய்களை தீர்க்கும் மிகப்பெரிய மருந்து. ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வதன் மூலம் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை நீங்கள் எப்போதும் சீராக வைத்திருக்க முடியும். பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் மிகவும் பெருமைப்படக்கூடிய ஒரு பெற்றோராக திகழ்வீர்கள். உங்கள் பிள்ளைகள் உங்களைப் போலவே புத்திசாலிகளாகவும் தைரியசாலிகளாகவும் வளர்வார்கள். அவர்களின் எதிர்காலத்திற்காக நீங்கள் இப்போதிலிருந்தே பல பெரிய திட்டங்களை தீட்டி வைத்திருப்பீர்கள். அவர்களை சிறந்த கல்வியாளர்களாக மாற்ற நீங்கள் எதையும் செய்ய துணிவீர்கள். உங்கள் வாரிசுகள் உங்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள் என்றாலும் அவர்களுக்கு சுயமான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு சமூகத்தில் ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அவர்கள் உங்கள் கௌரவத்தை எப்போதுமே விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். உங்கள் முதுமை காலத்தில் பிள்ளைகள் உங்களுக்கு ஒரு பெரிய தூணாக இருந்து உங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்வார்கள். அவர்களின் வளர்ச்சியைக் கண்டு நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியடைவீர்கள். சில நேரங்களில் நீங்கள் பிள்ளைகளிடம் அதிக கண்டிப்பு காட்டலாம். அதை கொஞ்சம் குறைத்துக் கொண்டு நண்பனைப் போல பழகினால் உறவு இன்னும் சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் உங்கள் பிள்ளைகளே உங்கள் வாழ்வின் மிகப்பெரிய சொத்தாகவும் உங்கள் பெயரை காப்பாற்றும் வாரிசுகளாகவும் விளங்குவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. பயணங்கள் உங்களுக்கு புத்துணர்ச்சியையும் புதிய வாய்ப்புகளையும் தேடித்தரும். நீங்கள் எங்கு சென்றாலும் அந்த பயணம் மிகவும் வசதியாகவும் ஆடம்பரமாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். தொழில் நிமித்தமாக நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்கள் உங்களுக்கு பெரிய அளவில் லாபத்தை தரும். அதேபோல வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளும் யோகமும் உங்களுக்கு கூடி வரும். நீங்கள் ஒரு இயற்கை விரும்பி என்பதால் மலை பிரதேசங்கள் மற்றும் காடுகளை சுற்றி பார்ப்பதில் உங்களுக்கு தனி ஆர்வம் இருக்கும். ஆன்மீக பயணங்களிலும் உங்களுக்கு ஈடுபாடு உண்டு. புனித தலங்களுக்கு சென்று வருவது உங்கள் மனதிற்கு ஒரு பெரும் அமைதியையும் தெளிவையும் கொடுக்கும். பயணங்களின் போது நீங்கள் புதிய மனிதர்களை சந்தித்து உங்கள் நட்பு வட்டத்தை விரிவுபடுத்துவீர்கள். வாகனங்களில் செல்லும்போது நீங்கள் எப்போதும் நிதானமாக செயல்பட வேண்டும். குறிப்பாக தூரப் பயணங்களை திட்டமிடும்போது வாகனத்தின் நிலையை சரிபார்ப்பது அவசியம். உங்கள் பயணங்கள் எப்போதும் ஒரு நோக்கத்துடனேயே இருக்கும். வெறும் பொழுதுபோக்கிற்காக செல்வதை விட ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ளவே நீங்கள் விரும்புவீர்கள். உங்களின் ஒவ்வொரு பயணமும் உங்கள் வாழ்க்கை பார்வையை மாற்றும் அனுபவங்களை கற்றுத்தரும். புதிய கலாச்சாரங்களை அறிந்து கொள்வதில் நீங்கள் மிகுந்த ஆர்வம் காட்டுவீர்கள். பயணங்களின் போது நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்கள் எதிர்காலத்திற்கு பல நன்மைகளை தரும் என்பதால் பயணங்களை நீங்கள் ஒரு வரமாகவே கருதுவீர்கள்.
ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது சிம்ம லக்னம் மற்றும் துலாம் ராசியில் பிறந்த உங்கள் வாழ்க்கை என்பது ராஜ வாழ்க்கையாகவே அமையும். நீங்கள் எதற்கும் அஞ்சாத குணம் கொண்டவர் என்பதால் உங்கள் பாதையில் வரும் சவால்களை புத்திசாலித்தனத்தால் வென்று காட்டுவீர்கள். உங்கள் ஆளுமை திறன் உங்களை எப்போதுமே வெற்றியாளராக மாற்றும். சூரியன் மற்றும் சுக்கிரனின் அருளால் உங்களுக்கு புகழும் செல்வாக்கும் தாராளமாக கிடைக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியான மனிதராக வாழ்ந்து காட்டுவீர்கள். உங்கள் முன்கோபத்தை தவிர்த்துவிட்டு பொறுமையை கையாண்டால் நீங்கள் நினைத்த அத்தனை காரியங்களும் தடையின்றி நிறைவேறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இறை நம்பிக்கை மற்றும் தர்ம சிந்தனை உங்களை எப்போதும் ஒரு பாதுகாப்பான வட்டத்தில் வைத்திருக்கும். நீங்கள் செய்யும் தான தர்மங்கள் உங்கள் சந்ததியினரை காக்கும். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் ஒரு கௌரவமான செல்வந்தராகவும் அனைவராலும் மதிக்கப்படும் ஒரு பெரிய மனிதராகவும் வாழ்வீர்கள். உங்களின் தன்னம்பிக்கையே உங்கள் வாழ்வின் வெற்றிக்கு திறவுகோலாக அமையும். இறுதியில் நீங்கள் ஒரு நிறைவான குடும்பத்தோடும் நிறைந்த செல்வத்தோடும் புகழோடும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் நீண்ட காலம் வாழ்வீர்கள் என்பது நிச்சயம். உங்கள் வாழ்வு ஒரு சரித்திரமாக அமையும்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.